சென்னை மாவட்டம் திருவிகா நகர் சட்டமன்ற தொகுதி எழுபத்தி ஐந்தாவது வட்டம் ஓட்டேரி பி பிளாக் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக வெற்றி கழக சார்பில் தொடர்ச்சியான நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வெள்ளப் பாதிப்பால் அவதிப்பட்ட மக்களுக்கு உடனடி உதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தமிழக வெற்றி கழக சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் திருமதி M.R. பல்லவி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இளைஞரணி பகுதி இணைச் செயலாளர் திரு சி விக்னேஷ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திரு நிர்மல்குமார், பகுதி அமைப்பாளர் திரு ராகேஷ், இளைஞரணி பகுதி துணைச் செயலாளர் திரு சதீஷ், வட்ட இளைஞரணி இணை அமைப்பாளர் திரு சந்தோஷ், வட்ட பொருளாளர் திரு அஜித், வட்ட இணைச் செயலாளர் திரு பூவரசன், தகவல் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்த திரு தீபக் அவர்களும், அத்துடன் தமிழக வெற்றி கழக கட்சி தொண்டர்கள் ஆஸ்வின் மற்றும் அஜாஸ் ஆகியோர் இணைந்து அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கினர். தமிழக வெற்றி கழக சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் திருமதி M.R. பல்லவி அவர்கள் பாதிக்கப்பட்ட வீதிகள் மற்றும் குடியிருப்புகளை நேரடியாகச் சென்று பார்வையிட்டு மக்களின் உடனடி தேவைகளை அறிந்தார். அதன் அடிப்படையில் விரைவாக நிறைவேற்றப்படும்படி நிவாரண நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. மக்கள் நலனே மேலானது என்ற நோக்கில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் தேவையான உதவிகள் தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் இந்த நிவாரணப் பணிகள் இடையறாது நடைபெறும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் உடனுக்குடன் செய்திகளை விரைவாக தெரிந்து கொள்ள Mr Tamilan Media யூடியூபி வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.